எப்பயுமே வந்து திமுக தனித்து போட்டியிடாது தேர்தலில், கூட்டணி கட்சியுடன் தான் போட்டியிடும். ஏன்னா அதிமுகவை காட்டிலும் வந்து திமுகவோட அந்த தொண்டர் பலம் வந்து குறைவு. டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி 2026 தேர்தலில் கண்டிப்பாக இருக்கும். 40 தொகுதிகள் வேணும். அதே மாதிரி அமைச்சரவையிலையும் இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அமைச்சரவையில் வந்து
மேல இருக்கக்கூடிய தலைவர்களே பார்த்தீங்கன்னா மாணிக் தக்கூர் அவங்க, ஐ பெரியசாமி அவங்களாம் இந்த மாதிரி அப்பப்போ வாக்குவாதம் செஞ்சுட்டாங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டாங்களே வேலை செய்கிறப்ப. தாவேக்காக்குள்ள இன்டர்னல் ரிஸ்க் ஏதாவது போதா சார்?
இல்லை, அந்த பிரச்சனை வந்து தொடக்கத்திலிருந்தே போகுது. Vijay அவர் தான் ஆக்சுவலாக இதில் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா கட்சிக்காரன் யார், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யார்? இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா 234 தொகுதிக்கும் கிட்டத்தட்ட 40 லட்சம்னா உங்களுக்கு எங்கேயே போகுது. அதுவே ஒரு 150 கோடி கிட்ட வருதுன்னு வச்சுங்களேன்.
100 கோடி.
நீங்கள் 150 கோடியை வந்து வச்சிருக்கீங்களா? ஆனால் ops வந்து அகாமடேட் பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் ஆஃபீஸை வந்து ஆள் வச்சு உடைப்பீங்க, உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் தேர்தல் ஆணையத்தையும் வந்து வழக்கப்படுவீங்க. ஸோ இத்தனையும் பண்ணிவிட்டு உங்களை வந்து நான் கட்சியில் சேர்த்துக்கிட்டேன்னா
அன்பு நேயர்களே வணக்கம். இன்று நம்முடன் பத்திரிகையாளர் திரு leo stalin அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவங்களிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றனவை, வாருங்கள் அவங்களிடமே கேட்போம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
கனிமொழி அவர்கள் போயிட்டு ராகுல் காந்தி அவங்களை மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்ன மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கு சார்? இப்போ கூட பார்த்தீங்கன்னா மாணிக்கத்துக்கு வந்து தக்க பதிலடி கொடுப்போம் திமுகவுக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. என்ன சார் சண்டை போயிட்டே இருக்கு, உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு திமுக கூட்டணி.
இல்லை, உடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த கூட்டணி வந்து வெற்றி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பில் திமுக தரப்பில் வந்து சொல்லுது. அதில் காங்கிரஸ் வந்து ஒரு முக்கியமான அங்கம். தற்பொழுது வந்து திமுகவுக்கு காங்கிரஸோட தேவை இருக்குது. எந்த அளவுக்கு தேவை இருக்குன்னா, இந்த எப்பயுமே வந்து திமுக தனித்து போட்டியிடாது தேர்தலில், கூட்டணி கட்சியுடன் தான் போட்டியிடும். ஏன்னா அதிமுகவை காட்டிலும் வந்து திமுகவோட அந்த தொண்டர் பலம் வந்து குறைவு. அதிமுக வந்து எளிய மக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு கூட்டணி வேணும். இவங்க எப்படி கட்டமைச்சிருக்காங்கன்னா, அந்த செக்குலர் ஓட்டுன்னு இருக்கும்ல, மதச்சார்பற்ற ஓட்டு, இந்த சாதி சார்பற்ற ஓட்டு, இன்டலெக்சுவல் ஓட்டு, இதெல்லாம் வந்து எங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு அப்படியான ஒரு கட்டமைப்பை வந்து திமுக உருவாக்கியிருக்கு. ஆனால் உண்மையாகவே அவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் இந்த தேர்தலில் அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அவங்களுக்கு தெரியும், டெல்லியில் போயிட்டு எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து டிஆர் பாலு அவர்கள் தான் ஹேண்டில் பண்ணுவார். ஏன்னா டெல்லி அரசியல் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் வந்து 2021 இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து தொகுதி தொடர்பாக அப்போ வந்து சபரீசன் போயிட்டு ராகுல் காந்தியை நேராக மீட் பண்ணிட்டு வந்தார். இப்போ வந்து சபரீசன் ஏன் போகலன்னா, டெல்லி அரசில் வந்து இனிமேல் வந்து கனிமொழி தான் வந்து பார்த்துப்பாங்க. கனிமொழி அவர்கள் போயிட்டு எனக்கு தெரிஞ்சு என்ன பேசியிருப்பாங்கன்னா, சரி உங்கள் கட்சியில் வந்து இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணுறாங்க, தேவையில்லாமல் சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியதாக சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த கூட்டணி வந்து உடைவதற்கான வாய்ப்பு இல்லை. சரி, tvk வச்சு congress வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ tvk தான் வந்து ரொம்ப நடுத்தரில் நிற்கிறாங்க. tvk இவ்வளோ நாள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க தலைவர்கள்லேருந்து யாரும் சொல்லலை, ஆனால் தொண்டர்கள் தரப்பில் வந்து பேச எழுப்பப்படுற நிறைய விஷயங்கள் என்னென்னா, எங்கள் கூட்டணிக்கு congress வருது. ஃபஸ்ட்டு வந்து தினகரன் சொன்னாங்க, அதுக்கப்புறம் அன்புமணின்னாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தவங்களாம் என்டிஏ கூட்டணிக்கு போகும்போது இப்போ யாருமே இல்லை, vijay மட்டும் தனித்து நிற்கிறாரு. இப்போ வந்து என்டிகே கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க, தூது வந்ததாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. டிஎம்கே congress கூட்டணி 2026 தேர்தலில் கண்டிப்பாக இருக்கும். டெல்லியில் இருக்கிற congress உம் அதாவது தான் விரும்புது. ஏன்னா 2029 நம்ம வந்து சரி இப்போ டிவிகேக்கு வந்துட்டு 2029 வந்து நம்ம எப்படி ஸ்கோர் பண்ணுறது? ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு 40 தொகுதிகள் வந்து லம்பாக வரும் தமிழ்நாட்டில் இருந்து. ஸோ அதை வந்து தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால் ஓரளவு இப்படி டிமாண்டு இருந்தாலும் எங்களுக்கு வந்து 40 தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறதா சொல்கிறாங்க. நியூஸில் வந்து இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 40 தொகுதிகள் வேணும், அதே மாதிரி அமைச்சரவையிலையும் இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அமைச்சரவையில் வந்து இடம் என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. ஆனால் உங்களுக்கு சீட்டு எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 வரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே 23 கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து 30லேருந்து 35 போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
மேல இருக்கக்கூடிய தலைவர்களே பார்த்தீங்கன்னா மாணிக் தாக்கூர் அவங்க, ஐ பெரியசாமி அவங்களாம் இந்த மாதிரி அப்பப்போ வாக்குவாதம் செஞ்சுட்டாங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் ஜெல்லாக மாட்டாங்களே வேலை செய்கிறப்ப. ஏன்னா இப்போ ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி வச்சுட்டாங்க, நான் தொண்டர்கள்லாம் ஜெல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு 2025 ஏப்ரலே வச்சுட்டாங்க. அப்போ தொண்டர்கள்லாம் வந்து கொஞ்சம் விரிசல் அடைஞ்சு போயிடுமே சார், வேலை செய்யாமல் போயிடுவாங்களே.
இல்லை, நம்ம அப்படி சொல்ல முடியாது. திமுக congress கூட்டணி வந்து ஓரளவு இணக்கமாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு பிறகு இது வரைக்கும் வந்து அமைதியாக தான் போயிட்டு, ஆனால் இந்த பிரச்சனைக்கு பிறகு நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரியான ஒரு முரண், அதே போல் ஒரு கிளாஷ் இருக்குது, ரிஃப்ட் இருக்குது, இழுபறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன் அதை சொல்கிறேன்னா, congress உக்கு வந்து சவுத்தில் வந்து ஓரளவு கட்டமைப்பு இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் நார்த்லேயும் டெல்டாலையும் கொங்குலையும் திருச்சி அது சுற்றுப்புற பகுதிகளும் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. நிர்வாகிகள் மட்டும் இருக்காங்க. ஊருக்கு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பார். அதை தாண்டி வந்து பெருசாக அவங்க ஏதாவது ஸ்கோர் பண்ணுவாங்களா, தொண்டர்கள் இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. இப்போ 40 சீட்டு 35 சீட்டோ கொடுத்தாலும் வந்து அதுக்கு பின்னாடி யார் காசு கொடுத்து வேலை செய்யணும்னா திமுகவினர் தான் வேலை செய்யணும். இந்த மாதிரி முரண்டு பிடிச்சி அதிக சீட்டை வாங்கிட்டு நீங்கள் நிற்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு பின்னாடி எப்படி வேலை செய்வாங்கன்னா யார்? திமுக இவ்வளோ சீட்டாக கேட்குறீங்க, உங்களை தோக்கடிக்கிறேன் பாருங்கள். இந்த தொகுதியை வந்து திமுகவில் யாராவது வந்து ஒர்க் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம போட்டி என்னன்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த தொகுதியை போயிட்டு கேட்டிங்கன்னா அது என்ன லைக் இயல்பாகவே ஒரு சண்டை வரும்ல. இப்போ நானே அந்த தொகுதிக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அந்த தொகுதியை தூக்கி congress உக்கு கொடுக்குறாங்கன்னா நான் எப்படி பார்ப்பேன்? இவன் ஜெயிக்கவே கூடாது, என் தொகுதியை கேட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைக் ஒர்க் பண்ணுவோம்ல, அதே தான் வந்து இங்கே நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த விஷயம் வந்து இப்போதே முடிவு செய்யப்பட்டால் 1 அல்லது 2 வாரங்களில், ஏன்னா பிப்ரவரி 3லேருந்து திமுக தரப்புல வந்து பிரச்சாரத்துக்கு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க, அதுக்குள்ளே முடிவு செய்யப்பட்டால் அந்த அந்த கொஞ்சம் அந்த சச்சரவு சலசலப்பை வந்து கொஞ்சம் குறைக்கலாம். இல்லைன்னா வந்து அது பெரிய ஒரு இழுபறியை திமுக கூட்டணியில் ஏற்படுத்தும்.
சார், இப்போ சமூக வலைதளத்தில் நிறைய விஷயம் வார்த்தைகள் பார்க்க முடியுது சார். இப்போ தவெக வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவங்க கண்டுக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு வாதம் பார்க்க முடியுது. aadhav arjuna பார்த்தீங்கன்னா திமுகவோட இன்னும் ஒரு பி டீமாக தான் இருக்காங்க, இங்கேருந்து இன்ஃபர்மேஷன் நாங்கள் கொடுக்குறது, ஜான் ஆரோக்கியசாமி இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் vijay அவர்கள் பேச வந்து கூட நம்ம எல்லாம் ஒன்றிணைஞ்சு தேர்தல் பணியை சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசினாங்கன்னு தெரியுது. தாவேக்காக்குள்ள இன்டர்னல் ரிஃப்ட் ஏதாவது போதா சார்?
இல்லை, அந்த பிரச்சனை வந்து தொடக்கத்திலிருந்தே போகுது. ஏன்னா bussy anand இருக்கார்ல, அவர் டோட்டலாக டிஃப்ரெண்ட். எப்படி டிஃப்ரெண்ட்னா, அவர் வந்து vijay அவர்கள் நற்பணி மன்றம்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே இருக்கார். அந்த பார்ட்டியோட ஸ்ட்ரக்சரு, அதே போல் அந்த நிர்வாகிகளோட வந்து கொஞ்சம் கனெக்டில் இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் தான். ஆனால் aadhav arjuna வந்து இப்போ தான் வந்தார். அவருக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்குது. என்னென்னா, திமுகலேருந்து என்னை வெளில அனுப்பிச்சிட்டாங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு விசிகே போனார், அதன் பிறகு அங்கேருந்தும் ஒரு மாதிரியான ட்ரிஃப்ட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்தார் தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு வந்து அப்படி இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி வந்து கட்சிக்காரர் இல்லை, அவர் வந்து vijayக்கு ஒர்க் பண்ணுறாரு, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். vijay அவர் தான் ஆக்சுவலாக இதில் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா கட்சிக்காரன் யார், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யார்? இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா இன்றைக்கி வந்து இருக்கலாம், நாளைக்கு வந்து வேறு யாருக்குன்னா வேலை செய்ய போகலாம், இல்லை எனக்கு இது வேணவே வேணாம்னு சொல்லிட்டு வேறு எங்கேயாவது போகலாம். ஆனால் கட்சிக்காரங்க அப்படி இல்லை, கடைசி வரைக்கும் அவங்க கூடவே இருக்க போகிறாங்க. ஓகேங்களா? இப்போது ஜான் ஆரோக்கியசாமி ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு வச்சிங்களேன், எங்கே போகலாம் கூட்டணிக்கு, இல்லை நம்ம டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு போகக்கூடாது, தனிச்சு தான் நிற்கணும் அப்படின்னு நிற்கிறாங்கன்னு வச்சிங்களேன், tvkக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு தான். இப்போ வந்து அவங்க congress கூட கூட்டணி வச்சா ஓரளவு நமக்கு தென்பகுதியில் வந்து சீட்டுகளை வெல்லலாம். அப்படி இல்லை நாம் தமிழர் கூட வச்சாங்கன்னா ஓரளவு வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு 10லேருந்து 15 சீட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்டிஏ கூட்டணியில் வச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஏறத்தாழ எல்லா தொகுதிகளையும் வந்து நிற்கிற கிட்டத்தட்ட 80லேருந்து 90% வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, நீங்கள் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது அதை சொல்கிறேன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு அஜெண்டா இருக்கும். அஜெண்டா இல்லாமல் யாருமே வந்து அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. இப்போ என்டிஏ கூட்டணிக்கு வந்து vijay வரலாம், இப்போ bjp இருந்தாலும் வந்து வரலாம்னு வச்சிங்களேன். அவர் bjp என்ன தான் விமர்சனம் செஞ்சாலும் ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 40லேருந்து 50 தொகுதி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணால் ஈஸியாக வின் பண்ணலாம். இல்லை அது எனக்கு வேணாம், தனியாக தான் நின்று தேர்தலை சந்திப்பேன்னா அதுக்கான உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் இல்லை, பணம் இல்லை, யார் உங்களுக்கு வேலை செய்வா, நிர்வாகிகள் யார், உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு பல கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த கேள்விகள்லாம் வந்து அங்கே இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனும், ஏன்னா ஆதவ் அர்ஜுனும் அவர்கள் வந்து இப்போ தான் வந்திருக்காரு. அவர் ஸ்ட்ராட்டஜி கம்பெனியில் வேலை செஞ்சார், பெண்ணில் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்தார். அவர் வந்து கள நிலவரம்லாம் தெரியாது, ஃபீல்டு ஒர்க்லாம் வந்து தெரியாது, ஃபீல்டை போய் எப்படி மாற்றுறது, எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் வந்து tvkல அந்த மாதிரியான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குரூப்பிசம் இருக்குது, அணி அணியாக இருப்பாங்கல்ல, இருக்குது. அது வந்து tvkவுக்கு வந்து நல்லதில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு தொகுதிக்கே வந்து 40 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனை 2021 கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு செலவு பண்ணுற அளவு கேண்டிடேட்ஸ் 234 தொகுதியில் இருக்காங்களா சார் தவேக்கால?
சரி, அதான் தவெகவுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. இப்போ தவெக வந்து தனியாக ஒரு தொகுதியில் என்ன வெற்றி பெறுமான்னு கேட்டிங்கன்னா பெறாது. vijay வந்து வெற்றி பெறுவார்.
அதை தாண்டி வந்து இப்போது வேளச்சேரினே வச்சிங்களேன், வேளச்சேரியில் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த காங்கிரஸுக்கு அந்த தொகுதியை கொடுத்தாங்க. ஒரு பக்கம் வந்து அதிமுகவில் அசோக் வேலை செய்கிறாரு, bjp யில் வந்து சூர்யா வேலை செய்கிறாரு. இவங்களாம் வேலை செய்யும்பொழுது நம்மளுக்கு தெரிஞ்சிடும், இவர் வேலை செய்கிறார் தொகுதிக்கு, ஒரு அறிமுகமான ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் tvkல யார் வந்து இங்கே மாவட்ட செயலாளர்னு தெரியாது, யார் இங்கே வந்து நிர்வாகின்னு தெரியாது, யார் இங்கே கேண்டிடேட்னு தெரியாது. தெரியாமல் நம்ம எப்படி வந்து ஓட் பண்ண முடியும்னு ஒரு கேள்வி வருது. அதே போல் அவர் செலவு பண்ணுவாரா? இப்போ vijay கட்சியில் இருக்கவங்க ஒரு 70% பேர் வந்து அவரோட ரசிகர்கள், 70-80% பேரே வந்து நிர்வாகிகள் அவருடைய ரசிகர்கள். நிறைய பேர் வந்து பாதியில் வந்தவங்க, vijay அவர்கள் அரசியலுக்கு வரப்போ வந்தவங்க. அப்போது ஒரு தொகுதியில் ஏற்கனவே உனக்கு ரசிகர் மன்றத்தில் ஒருத்தன் வந்து கட்சியில் வந்து நிர்வாகியாக இருந்திருப்பான். நீ அவனுக்கு சீட்டு கொடுக்காம இன்னொருக்கு கொடுக்குறீங்க. ஏன்னா ரசிகர் மன்றத்தில் இருக்கான்ல, அவன்கிட்ட செலவு பண்ண காசு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொருக்கு கொடுக்குறீங்கன்னா, அப்போ அந்த ரசிகர் மன்றத்தில் இருந்தவன் என்ன நினைப்பான்? நாம் கட்சிக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து விசுவாசமாக இருந்தோம், கட்சிக்காக உழைச்சோம், அப்போ இருந்து இருக்கும், ரசிகர் மன்றத்துக்கு காலத்துலேருந்து இருக்கும், நம்மளுக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கோபம் இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும். அதை வந்து எப்படி வெளிக்காட்டுவாங்கன்னா, தேர்தலில் வேலை செய்ய மாட்டாங்க. அதே போல் அவங்களுக்கு கீழே இருக்கிற நிர்வாகிகள் வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து tvkக்கு ஒரு பெரிய செட்பேக்காக இருக்கும். அதை தாண்டி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 60-70% பேர் வந்து 40 லட்ச ரூபா செலவே பண்ண முடியலன்னா நீங்கள் எப்படி தேர்தல் சந்திப்பீங்க? நீங்கள் வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் சொன்ன தொகையே செலவு பண்ண முடியலன்னா 234 தொகுதிக்கும் கிட்டத்தட்ட 40 லட்சம்னா உங்களுக்கு எங்கேயே போகுது. அதுவே ஒரு 150 கோடி கிட்ட வருதுன்னு வச்சுங்களேன்.
100 கோடி.
நீங்கள் 150 கோடியை வந்து வச்சுருக்கீங்களா? அது வந்து நீங்கள் ஒயிட்டில் காட்டணும் 150 கோடி. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? உண்மையாலுமே அது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ops அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து அண்ணன் இபிஎஸ் அவங்க தலைமையில் வந்து அதிமுக சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சேர்றா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ இபிஎஸ் அவருக்கு வந்து நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை சார் இபிஎஸ் அவங்களுக்கு சேர்த்துக்காம இருக்க?
இல்லை, அது வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சேர்க்க மாட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து எல்லா பிரச்சனையும் யாரால் வந்ததுன்னா ops அவர்களால் தான் வந்துச்சு. தர்மயுத்தம், எம்எல்ஏக்களை வந்து தனியாக பிரிச்சுட்டு போனது, அந்த கோவத்தூர் இஷ்யூ நடந்ததுக்கு காரணமே வந்து அதுதான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவி என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் வந்து 2 எம்பிகளை, அந்த நியமன எம்பிகளில் ஒன்று தர்மாரு, இன்னொன்று வந்து CV Shanmugam அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அந்த கட்சியில் வந்து நிறைய பிரச்சனைகள் யாரால் வந்தோன்னா ops தான் வந்து. இப்போ தினகரன் வந்து ஈஸியாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வந்து அழைச்சிக்கிட்டார். ஆனால் ops வந்து அகாமடேட் பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் ஆஃபீஸை வந்து ஆள் வச்சு உடைப்பீங்க, உயர்நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் தேர்தல் ஆணையத்தையும் வந்து வழக்கு போடுவீங்க. ஸோ இத்தனையும் பண்ணிவிட்டு உங்களை வந்து நான் கட்சியில் சேர்த்துக்கிட்டேன்னா கட்சியில் இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை எதிர்கொண்டார். மூத்த தலைவர்கள் அவருக்கு எதிராக நின்னார்கள். அதே போல் ஜானகியை வைத்து வந்து அவங்க வந்து இன்னொரு பக்கம் அரசியல் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அடுத்தது நெடுஞ்செழியன், RM Veerappan இவங்கெல்லாம் வந்து அழைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அவர்கள் வழக்கு போடல, அவங்க தர்மயுத்தம் பண்ணலை, அவங்க வந்து எனக்கு வந்து இந்த பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கல. அவங்க எதிராக அரசியல் செஞ்சாங்க, பேசினாங்க. மற்றபடி திரும்ப வரும்போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து சேர்த்து கொண்டாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, நீ வந்து இரட்டை இலையை வந்து ஃப்ரீஸ் பண்ணன்றோ கட்சியை அழிக்கணும் என்றோ வந்து அவர்கள் நினைக்கல. ஆனால் ops வந்து அதை பண்ணார். போய் அவங்க தலைமை நிலையத்தை வந்து ஆள் வச்சு உடைக்கிறது. அதே போல் இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலையும் வந்து வழக்கு போடணும், சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதாகட்டும். ஸோ இதெல்லாம் வந்து எதை காட்டுதுன்னா, இந்த கட்சி நல்லா இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த கட்சியால் தான் 3 முறை வந்து அவர் முதல்வரானார். அம்மாவால் வந்து அடையாளம் கட்டப்பட்டவர் அப்படின்லாம் வந்து அவர் சொல்லுவார். இத்தனையும் வந்து சொல்கிறவர் இதெல்லாம் பண்ணிட்டு அந்த கட்சியில் வந்து ஒரு தலைமை பதவியில் ஒருத்தர் இருக்கும்போது அவர்கிட்ட வந்து கேட்டால் அவர் என்ன பண்ணுவார்? இப்போ தொண்டர்களை வந்து அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஸோ ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை தாண்டி நாளைக்கே வந்து ops அவர்கள் கட்சியில் சீட்டு கொடுத்து ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொண்ட பிறகு எனக்கு வந்து பதவி கொடுங்க, எனக்கு சிஎம் பதவி கொடுங்க, இல்லை துணை முதலமைச்சர் கொடுங்க, இல்லை முக்கியமான இலாக்கால அமைச்சர் கொடுங்க, ஏதாவது ஒன்று வந்து பண்ணாங்கன்னா அது வந்து இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சிக்கல். நாளைக்கே தர்மயுத்தம் நடத்துகிறாரு, என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாது. அந்த காலகட்டத்திலே அவரிடம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவியை தவிர மற்ற எல்லா பதவியும் நாங்கள் தரோம். பொருளாளர், இல்லை நீங்கள் வந்து துணை பொதுச் செயலாளராக இருங்க, இல்லைனா லைக் உங்களுக்கு வந்து என்ன என்ன பதவிக்கு ஆசைப்படுறீங்களோ நாங்கள் எல்லாமே கொடுக்குறோம். ஆனால் பொதுச் செயலாளர் பதவி மட்டும் வேணாம். அது வந்து ஒரு மாதிரியான ரிஃப்ட் வருது, லைக் கட்சியில் வந்து 2 தலைவர்கள் பவர் சென்டர் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, வேணான்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை எனக்கு கொடுத்தா பொதுச் செயலாளர் பதவி தான், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வழக்கு போட்டார். ஆனால் எந்த வழக்கிலையும் வந்து அவர் வெற்றி பெறவே இல்லை. பொதுக்குழு கூட்டினாங்க, செயற்குழு கூட்டினாங்க. ஸோ எல்லா நிர்வாகிகளும் 90% 95% நிர்வாகிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் இருந்தாங்க. ஸோ இத்தனையும் நீங்கள் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து உங்களால் முடியலை, நீங்கள் அரசியல் அனாதையாக நிற்கிறீங்க, உங்களுக்கு பாஜகவும் கைவிட்டு விட்டது. அதன் பிறகு வந்து திரும்பவும் எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் பாஜக சொல்லி தான் வந்து இந்த மாதிரியான விஷயத்த பண்ணீங்க, திரும்பவும் வந்து பாஜக தூண்டுதல் பேரிலோ இல்லை பாஜக சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? அதன் பிறகு வந்து இத்தனை நாள் நான் ஃபைட் பண்ணதுக்கான அர்த்தம் என்ன? இப்போ நாங்கள் சேர்த்துக்கிறோம், அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கல. எனக்கு தெரிஞ்சு வந்து சேர்த்துக்கொள்ளவும் மாட்டான்னு நினைக்கிறேன். நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப புஷ் பண்ணீங்கன்னா வந்து அவர் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிறதா வேணாமான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவார். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எப்போ நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணிருக்காங்க. ஏன்னா யாரையும் வந்து ரொம்ப போட்டு புஷ் பண்ணக்கூடாதுல்ல. நீங்கள் புஷ் பண்ணீங்கன்னா சரி அது என்னோட கட்சி, என் கட்சியில் என் தலைமையிலான கூட்டணின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி, அந்த கூட்டணியில் யார் உள்ளே இருக்கணும் யார் வெளில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் முடிவு பண்ணணும்னா எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ops சேர்த்துக்குங்க, சசிகலாவை சேர்த்துங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ நாளைக்கு அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு எனக்கு எதிராக செயல்பட்டார்கள்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு அப்போ வந்து பாஜக வந்து அங்கே நிற்காது. பாஜக அதை எப்படி அரசியல் பண்ணலான்னு தான் நினைக்கும். ஸோ அதை எடுத்து வந்து நீங்கள் ரொம்ப எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக புஷ் பண்ணாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ ops அவர்களோட நெக்ஸ்ட் மூவ் என்னவா சார் இருக்கும்?
ops அவர்கள் வந்து tvkல வந்து இணையத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இணையர்னா லைக் ஒரு கட்சி வச்சிருக்காரு அவர். ஸோ அதன் மூலம் வந்து tvk கூட சேர்ந்து கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு காலம் வந்து ops அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. உன்னை தனித்து நிற்கலாம், இல்லை tvk கூட வைக்கலாம், லைக் உள்ளே போகலாம்.
இப்போ ops அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறதே விரும்ப மாட்டார்ன்றீங்க இபிஎஸ் அவர்கள்?
விரும்ப மாட்டார், நிச்சயமாக விரும்ப மாட்டார். அதில் என்ன, சரி நிற்கிறாரு, என்டிஏ கூட்டணியில் இருக்கார். அவர் வந்து எதன் சார்பாக போட்டிடுறாரு? அதிமுக சார்பாக போட்டிடுறாரா அல்லது பாஜக சார்பாக போட்டிடுறாரான்னு ஒரு கேள்வி இருக்குது. பாஜக சார்பாக கண்டிப்பாக போட்டியிட மாட்டார். எனக்கு வந்து இரட்டை இலட்சணமே கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இல்லை, நீங்கள் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு 4 சீட்டு கொடுக்குறான், நீங்கள் வர்றீங்க, வெற்றி பெற்றுட்டு அதிமுக ஆட்சி அமைக்க வந்து 4 எம்எல்ஏக்கள் வந்து தேவைப்படுது. அந்த 4 பேரும் உங்ககிட்ட இருக்காங்க. நீங்கள் அதை வச்சு ஏதாவது நீங்கள் கேம் விளையாடுவீங்களா, விளையாட மாட்டீங்களா? ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் எடப்பாடி பழனிசாமி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கிறாரு. என்டிஏல வந்து ரொம்ப புஷ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பியூஷ் கோயல் அவர்கள் வந்து புஷ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தினகரன் அவர்கள் வந்ததே சரி, தினகரன் அவர்கள் வந்து என் மேலே வழக்கு போடல, அதே போல் எனக்கு தலைமை அலுவலகத்தில் வந்து ஆள் வச்சு அந்த மாதிரி அடிக்கலாம் இல்லை. அதனால தான் வந்து ஈஸியாக தினகரன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். நான் மனமாற வரவேற்கிறேன்னு சொன்னதுக்கான காரணமும் அதான்.
சார், இப்போ திமுக கூட்டணியில் 0.25% ஓட்டு இருக்குது, 0.5% ஓட்டு இருக்குது. யாராக இருந்தாலும் ஒரு சீட்டு கொடுத்து அரவணைச்சு வச்சுக்கிறாங்க. அப்போ இபிஎஸ் அவர்களும் அதே தானே சார் செய்யணும்? ops அவர்கள்கிட்ட தென் தமிழகத்தில் நிறைய வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு பார்வை இருக்குது. அவர் முன்னாள் முதலமைச்சராக இருக்க ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் ஆகும்ல சார்?
இல்லை, பர்செப்ஷன் கிரியேட் ஆகும். அந்த 0.5% 1% வாக்குகளுக்கு வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு கட்சியை வந்து உள்ளே கொண்டு வரலாம். நான் தேமுதிக இருக்குது, பாமகவிலே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தலைமையான ஒரு அணி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அணிகளை வந்து உள்ளே கொண்டு வரலாம். இப்போது அவருக்கு வந்து உண்மையாகவே அவ்வளோ அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தால் ராமநாதபுரத்தில் நாடாளுமன்றத்தில் நின்னார்ல, அப்போயே வந்து அவர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் மிகப்பெரிய அளவில் வந்து அவர் வாக்குகளை வாங்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு 2 இடமே 3 இடமே போனார். ஸோ இது எதை காட்டுதுன்னா அவருக்கு செல்வாக்கு இல்லை அந்த பகுதியில், அப்படிதான் காட்டுது. ஸோ அவரோட பெரிய ப்ளஸ் என்னென்னா இரட்டை இலை சின்னம் தான். ஸோ அதில் தான் உங்களுக்கு வந்து வெயிட்டேஜ், வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. அதை தாண்டி வந்து அதிமுகவோட கேடஸ் ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். நீங்கள் வந்து ஏற்கனவே பாஜக நான் சொன்ன மாதிரி பாஜக சொல்லி குருமூர்த்தி சொல்லி வந்து ரிசைன் பண்ணதாகட்டும், தர்மயுத்தம் நடத்துறதாகட்டும், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் வந்து நடந்தது அந்த காலகட்டங்களில். அப்படி நடக்கும்பொழுது நாளைக்கு வந்து நீங்கள் கட்சிக்கு வந்து என்ன வேணால் பண்ணலாம், யாரையும் நம்பக்கூடாது அரசியல், அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி வேணான்னு சொல்கிறாரு. அந்த 0.5% 1% வாக்குகளுக்காக அவர் சேர்க்கலாம். நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி கட்சியை ரெண்டாக உடைச்சி ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இட்டு செல்ல வேணாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார்.
சார், இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார். ராமதாஸ் தலைமையிலான பாமக தேமுதிக என்ன செய்ய போகிறாங்க சார்?
இல்லை, அது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. தமிழர் பாதுகாப்பு இயக்கம்னு ஒரு இயக்கம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து தமிழ் தேசிய இல்லை தமிழர்களை தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க அந்த இயக்கத்தில். பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் இருந்தார், அதே போல் திருமாவளவன் அவர்கள் இருந்தார், திருவள்ளுவன், அதே போல் சேக்கு தமிழரசன், இன்னைக்கு நிறைய பேர் பழ நெடுமாறன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. அப்புறம் எலெக்ஷன் வருது, இரண்டு பேரும் வந்து வெவ்வேறு கூட்டணிக்கு போகிறாங்க. போகும்பொழுது திருமாவளவனும் வெளில வராரு, ராமதாஸ் அவர்களும் வந்து வெளில போவார். போகும்பொழுது நிறைய பேர் யார் பக்கம் போனாங்கன்னா ராமதாஸ் அவர்கள் பக்கம் தான் போனாங்க. திருமா கூட வரல. ஏன் வரலன்னா திருமா அவர்கள் வந்து ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர். ஸோ அதனால் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாமக பக்கம் போனாங்க. ஸோ அதைத்தான் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து கேட்குறாரு. அவர் கேட்பதிலும் நியாயம் இருக்குது. அன்றைக்கி வந்து என் கூட யாருமே வரல, இப்போ வந்து ராமதாஸ் அவர்களை சேர்த்துக்கனா நான் எப்படி வந்து சேர்த்துக்கிறது, நான் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. திமுக கூட்டணிக்கு வந்து வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். அவர் சொன்னதில்லை, கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவு அது. ஸோ அந்த முடிவுலேருந்து நான் பின்வாங்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஒருவேளை அவர் திமுக பாமக வந்து உள்ளே எடுத்துக்கொண்டால் அது வந்து திமுக கூட்டணிக்கு தான் பெரிய செட்பேக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ தேமுதிக சார்?
தேமுதிக இன்னும் முடிவு செய்யவே இல்லை. தேமுதிக என்னென்னா அவங்க வந்து அவங்க கல்லூரியை வந்து விற்றுட்டாங்க. அதில் வந்து கொஞ்சம் பணம் வந்து திமுக கட்சிக்காரங்கள்ட்ட வந்து மாட்டிக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதற்காக அவங்க திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே என்டிஏ கூட்டணி தலைவர்கள் வந்து ரொம்ப க்ளோஸ், சுதீஷ் அவர்களுக்கும் பிரேமலதா அவர்களுக்கும். அவர்கள் வந்து இந்த பக்கம் வரணும். ஏன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு 0.5% 1% இருந்தாலும் தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் அதிகபட்சமாக 10,000, குறைந்தபட்சமாக 5,000, இந்த வாக்குகள் டிஃப்ரென்ஸில் தான் வந்து வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த தேர்தலில் இந்த 1% 0.5%லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதற்காக வந்து எப்படி இருந்தாலும் இவங்க இந்த பக்கம் கொண்டு வரதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நாட்கள் சில சில டிமாண்ட் அதிகமாகும், அவங்க வைக்கிற டிமாண்டும் பெருசாக இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. பார்க்கலாம் தேமுதிக வந்து எந்த மாதிரியான முடிவு எடுக்கிறாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க என்டிஏ கூட்டணி பக்கம் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், நிறைய விஷயங்களை குறித்து என்கிட்ட பேசுனீங்க சார், ரொம்ப நன்றி.
வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.